கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த நாட்களிலிருந்து ரோமருக்கு என நிருபம் 16ஆம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் அநேகருக்கு வாழ்த்துதல் சொல்லி கொண்டு வருகிறவர்களே ஒவ்வொருவர்களையும் நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவிலே திரிபோனாள் திரிபோசால குறித்து நாம் தியானித்தோம். இன்றைக்கு ரோமருக்கு என நிருபம் 16ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல கர்த்தருக்குள் மிகவும் பிரயாசப்பட்ட பிரியமான பெர்சியால வாழ்த்துங்கள் என்று பவுல் இந்த இடத்துல ரெண்டு காரியத்தை நிமித்தமாக வாழ்த்துதல் செய்தியை சொல்லுகிறார். ஒன்று, கர்த்தருக்குள் மிகவும் பிரயாசப்பட்டாங்க, பிரியமான பெர்சியால வாழ்த்துங்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இவர்களுக்கு இந்த பெயர் எப்படி வந்ததென்றும், இவர்கள் யார் என்றும், இவர்கள் செய்த ஊழியம் என்னவாக இருந்ததென்றும் நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, இவங்க ரோம் கிறிஸ்தவர்களாக காணப்பட்டாங்க. இவங்களுடைய பெற்றோர், அதாவது பெர்சியாளுடைய பெற்றோர் பெர்சியா தேசத்துல போய் குடியிருக்கும் போது ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த தேசத்தின் பெயரையே தன் பிள்ளைக்கு வைத்தாங்க. அதுதான் பெர்சியா என்று பெயர் வைத்தாங்க. பெர்சியா என்றால் அழகிய பள்ளத்தாக்கு என்று சொல்லி பொருளாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, அதற்கு பிற்பாடு 40 வயது மதிக்கத்தக்க ரோம பெண்மணியாய் காணப்பட்ட இந்த பெர்சியா சில வருடங்கள் பெற்றோரோடு ரோமாபுரியில் இருக்கிற அரண்மனையின் அதிகாரியுடைய இல்லத்துல மேற்பார்வையாளராக இருந்தாங்க. மிகவும் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்த குடும்பம் தான் இந்த பெர்சியால் குடும்பம். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, இவங்க செய்த ஊழியம் என்னவாக இருந்தது என்று சொன்னா, சொந்த செலவு செய்வதற்கு தனக்கென்று, தன் குடும்பத்திற்கென்று, தன் பெற்றோருக்கென்று சொந்த செலவு செய்வதற்கூட யோசிப்பாங்க. ஆனா ஊழியத்திற்கு செலவுன்னு வந்துட்டா யோசிக்காம கொடுக்கறவர்களாக யாரு காணப்பட்டாங்கன்னா இந்த பெர்சியால் காணப்பட்டாங்க. சொந்த செலவை குறைத்து கொண்டு ஊழியத்திற்கு கொடுத்தவர்களாக இவங்க காணப்பட்டாங்க. ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், கர்த்தருக்குள் மிகவும் பிரயாசப்பட்ட என் பிரியமான பெர்சியால வாழ்த்துங்கள் என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, லூக்கா சுவிசேஷ புத்தகம் 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்போமானால், யோவானாலும் சூசன்னாலும் தங்கள் ஆஸ்திகளால் கர்த்தருக்கு ஊழியம் செய்தார்கள் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, பேதுரும் கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து கேட்கிறார், ஆண்டவரே, நாங்க வீட்டை விட்டோம், எங்க தொழிலை விட்டோம், உம்மை பின்பற்றி வருகிறோமே, எங்களுக்கு என்ன செய்வீர் என்று கேட்டபோது கர்த்தர் சொல்லுகிறார், என் நாமத்து நிமித்தம் தன் தகப்பனையாவது தன் தாயாவது தன் வீட்டையாவது விட்டவன் அவன் இமையிலும் மறுமையிலும் அதாவது ஆசீர்வாதத்தை பெறுவான் என்று கர்த்தர் சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்காக நாம் எவைகளை செய்கிறோமோ அவைகளுக்கு இமையிலும் இந்த பூமியிலும் நமக்கு பங்கு இருக்குது. மறுமை பரலோகத்திலும் கர்த்தர் நமக்கு பலனை வைக்கிறார். தேவ பிள்ளைகளே, பேதுரு நிமித்தமாக இவர்கள் நிமித்தமாக நாம் அறிந்து கொள்ளுகிற சத்தியம் என்னவென்று சொன்னா, கர்த்தருக்கு முதலாவது நாம் முதலீடு செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய அதாவது உழைப்பையும் சரி, பணத்தையும் சரி, நம்மையும் சரி அர்ப்பணித்து ஊழியம் செய்யும் போது இமையிலும் கர்த்தர் தருவார், மறுமையிலும் தருவார். தேவ பிள்ளைகளை, சிலர் தன் கையிலிருந்து முதலீடு செய்யாம யாராகிலும் கொடுத்த அதை வைத்து ஊழியம் செய்வாங்க. தேவ பிள்ளைகளை, அதற்கு நீங்க செய்யாம இருப்பதே நலமாக இருக்கும். முதலாவது கர்த்தர் நம்முடைய முதலீடை எதிர்பார்க்கிறாருங்க. கர்த்தருக்கென்று நமக்கு வருகிற ஊழியக்காரராக இருந்தாலும் சரி, சாதாரண விசுவாசியாக இருந்தாலும் சரி, ஊழியக்காரர்கள் தங்களுக்கு வருகிற காணிக்கையில் ஒரு பங்கு கர்த்தருக்கென்று ஊழியம் செய்யும் போது தாங்க அந்த ஊழியம் ஆஸ்வதிக்கப்படும், அந்த ஊழியம் வளர்ந்து பெருகதாய் காணப்படும். ஒரு சிலர் மற்றவரிடத்துல கேட்டு வாங்கி ஊழியத்தை செய்வாங்க. தேவ பிள்ளைகளே, அந்த ஊழியங்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சியோடு இருக்குமே தவிர அதிகமாய் வளர்ந்து பெருகவே பெருகாதுங்க. ஒருவர் இடத்துல கேட்டேன், ஐயா அங்கும் இங்கும் சுற்றுகிற காரியத்தை விட்டுட்டு தேவ சமூகத்துல உட்கார்ந்து ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யுங்கள் என்று சொன்னா அவர் சொல்லுகிறாரு, எப்படி ஊழியம் செய்ய முடியும், மற்றவங்கிட்ட கேட்டுதானே வாங்கி செய்ய முடியும் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, தேவ சமூகத்துல உட்கார்ந்து இருப்போமானா அவரு நமக்கு தேவையானதை, ஊழியத்துக்கு தேவையானதை நிச்சயமா கர்த்தர் கொண்டு வந்து சேர்ப்பாருங்க. அப்படி இல்லை என்று சொன்னா நம்முடைய கையில் இருக்கிற காசை முதலீடு செய்து கர்த்தருக்கு ஊழியம் செய்வோமானா, முதலீடு என்பது தவறாய் புரிந்து கொள்ள வேண்டாம். நம்ம கையில் இருக்கிற காசு கர்த்தருக்கென்று கொடுத்து நம்ம செய்யும் போது அதுக்கு உண்டான பலனை நிச்சயமா என் தேவனாகிய கர்த்தர் செய்வாருங்க. சங்கீதம் 16ஆம் சங்கீதத்தை நாம் வாசித்து பார்ப்போமானா, இந்த சங்கீதத்துடைய பின்னணி அறிந்து கொள்ளும்படியா அடியேன் விரும்புகிறேன். தேவ பிள்ளைகளே, தாவீது கடைசி காலத்துல தன்னுடைய சொத்துக்களை தன்னுடைய பிள்ளைகளுக்கு உயிர் எழுதி வைக்கும்படியா இரவுல உட்கார்ந்து கர்த்தரிடத்துல ஜெபித்து கொண்டு இருக்கும்போது தன் பிள்ளைகள் தன் மனைவிமார்கள் அவருக்கு செய்த துரோக செயல்கள் எல்லாம் அவருடைய நினைவுக்கு வந்தது. என்ன துரோக செயல் செய்தார்கள் என்று சொன்னா, பதவிக்காகவே தன் மகனாய் காணப்படுகிற அப்சலோம் தாவீதை கொல்லும்படியா துரத்தினாரு. காடுகள்ல 1.25 வருஷம் அவரு சுற்றி திரிந்தவராய் தாவீது காணப்பட்டார். இவைகளெல்லாம் தாவீது நினைத்து பார்க்கிறார். அது மாத்திரமல்ல, சில மனைவிங்க தாவீதுக்கு விரோதமாய் செய்வனையிலும் காணப்பட்டாங்க. ஆகவேதான் 4ஆம் வசனத்துல சொல்லுகிறார், சங்கீதம் 16:4 அந்நிய தேவனை நாடி பின்பற்றுவர்களுக்கு வேதனைகள் பெருகும், அவர்கள் செலுத்துகிற இரத்தபான பலிகளை நான் செலுத்த மாட்டேன், அவர்கள் நாமங்களை என் உதடுகளினால் உச்சரிக்கவும் மாட்டேன் என்று பவுல் சொல்லுகிறார். அவங்க தாவீது சொல்லுகிறத பார்க்கும், அவங்க சொல்லுகிறது போல அவங்க செய்கிறது போல நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இரவுல தாவீது உயிரில எழுத உட்காரும் போது தன் பிள்ளைகள் மனைவிகள் செய்த காரியங்கள் எல்லாம் அவர் நினைவுக்கு வந்த பிற்பாடு கர்த்தரிடத்துல ஜெபிக்கிறார். ஆண்டவரே, அதாவது இவ்வளோ கணக்கான சொத்துக்கள் இருக்கிற இதை நான் எப்படி பிரித்து எழுதுவது பிள்ளைகளுக்கென்று கர்த்தரிடத்துல ஆலோசனை கேட்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறாரு. அதை தான் சொல்றாரு 7ஆம் வசனத்துல, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ராக்காலத்திலும் என் உள்ளந்திரியங்கள் என்னை உணர்த்தும் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, என்ன ஆலோசனை கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொன்னா, தேவ பிள்ளைகளே இதை கூர்ந்து கவனிக்கும்படியாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். 2ஆம் வசனம் 3ஆம் வசனம், என் நெஞ்சமே நீ கர்த்தரை நோக்கி, தேவரீர் என் ஆண்டவராய் இருக்கிறீர், என் செல்வம் உமக்கு வேண்டியதாய் இராமல். தேவ பிள்ளைகளே, தாவீது இரவுல அதாவது உயிரெழுத உட்காரும் போது சில காரியத்தை நிமித்தமாய் தேவனிடத்துல ஜெபிக்கும் போது கர்த்தர் ஆலோசனை கொடுக்கிறார். தாவீதே, உம்முடைய செல்வம் எனக்கு வேண்டியதாய் இராமல் என்று 2ஆம் வசனத்துல வாசிக்க. அப்படி என்று சொன்னா, ஆலயம் கட்டுவதற்கு ஏற்கனவே நீர் வெள்ளியும் பொன்னும் குவியல் குவியலாக சேர்த்து வைத்திருக்கிறீர், அது எனக்கு போதும், அது எனக்கு இனி உம்முடைய செல்வம் எனக்கு வேண்டியதா இராமல் பூமியிலுள்ள பரிசுத்தவான்களுக்கும் என் முழு பிரியத்தை வைத்திருக்கிற மகாத்மாக்களுக்கும் அது வேண்டியதா இருக்கிறது என்று சொன்னாய் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, தாவீதிடத்துல என்ன ஆண்டவர் சொல்லுகிறார்னா, 3ஆம் வசனத்துல பூமியில் உள்ள பரிசுத்தவான்கள். இந்த பரிசுத்தவான்கள் என்று சொல்லுகிறது யார் என்று சொன்னா, தேவ பிள்ளைகளே, தாவீதுடைய நாட்கள்ல ஊழியம் செய்த ஆசாரிய ஊழியம் செய்த இவர்களுக்கும் என் முழு பிரியத்தை வைத்திருக்கிறேன். அது மாத்திரமல்ல, மகாத்மாக்களுக்கும் அது வேண்டியதா இருக்குது. மகாத்மாக்கள் என்று சொன்னா தேவ பிள்ளைகளே, லேவியர், அதாவது லேவி கோத்திரத்தாருக்கு அது வேண்டியதா இருக்கிறது என்று கர்த்தர் யாருக்கு ஆலோசனை கொடுக்கிறார் என்று சொன்னா தாவீதுக்கு ஆலோசனை கொடுக்கிறார். கர்த்தர் எப்படி தாவீதுக்கு ஆலோசனை கொடுத்தாரோ அதே போலவே கர்த்தர் என்ன செய்தார் என்று சொன்னா தன் சொத்துக்களை பிரித்து, அதாவது லேவியருக்கும் அந்நாட்கள் ஊழியம் செய்த ஆசாரியருக்கும் நம்மனா பிரித்து வைத்தார். இது நிமித்தமா யூதா கோத்திரத்தின் மூலியமாக தாவீது யூதா கோத்திரம், யூதா கோத்திரத்து மூலியமாக தாவீதுக்கு பிரச்சனை எழும்பும் போது அப்போதான் சொல்றாரு 8ஆம் வசனத்துல, கர்த்தரை எப்போதும் எனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பக்கத்தில் இருக்கிறபடியா நான் அசைக்கப்படுவதில்லை என்ற வார்த்தை சொல்லுகிறத பார்க்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, தாவீதும் கூட தன்னுடைய ஆஸ்தியை, தன்னுடைய சொத்தை யாருக்கு எழுதி வைத்தார்னா பூமியிலுள்ள பரிசுத்தவான்களுக்கும் மகாத்மாக்களுக்கும், அதாவது அந்நாட்களில் ஊழியம் செய்த ஆசாரியர்களுக்கும் லேவி கோத்திரத்தாருக்கு நம்மனா தாவீது எழுதி வைத்ததை பார்க்கிறோம். ஆகவேதான் அவர் சொல்றாரு, தேவனே எனக்கு நேர்த்தியான இடத்தில் எனக்கு பங்கு வைத்தீர் என்று சொல்லி தாவீது இந்த சங்கீதத்தை முடிக்கிறத பார்க்கிறோம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, மற்றவரிடத்துல வாங்கி கேட்டு வாங்கி செய்வதை விட நாம் முதலீடு செய்யும் போது உண்மையாலுமே கர்த்தர் என்ன பண்ணனா அந்த ஊழியத்தை ஆசீர்வதித்து பெருக செய்கிற தேவனாக இருக்கிறாருங்க. முதல்ல நம்ம பார்க்கிறாங்க, ஊழியத்திற்காக கர்த்தர் கொடுத்த தரிசனத்துக்காக நம்முடைய முதலீடு நாம் என்ன செய்கிறோம் என்பதை கர்த்தர் பார்த்து தாங்க அந்த ஊழியத்தையும் அந்த ஊழியக்காரரையும் அந்த விசுவாசியும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆக தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கென்று செய்வோம். ஆகவேதான் அடியனுடைய சாட்சியம் சொல்லும்படியா விரும்புகிறேன். தேவ பிள்ளைகளே, சென்னை எனக்கு சொந்த ஊர் சென்னை. நாங்கள் கர்த்தருடைய தரிசனம் பெற்று சூனாம்பேடு கிராமத்தில் வந்து ஊழியம் செய்தோம். சென்னையில் எனக்கு பிழைப்புக்கென்று இருந்ததான ஆட்டோவை விற்று தான் சூனாம்பேட்டில் கர்த்தருடைய ஆலயத்திற்கென்று சொந்தமாக இடம் வாங்குவதற்கு முன்பணமாக 60,000 ரூபாய் ஆட்டோ வித்த காசை தான் முதலாவது கட்டினேன். அதற்கு பிற்பாடு சபையார், இந்த சபைக்கு வருகிற சபையார் அநேகர் தங்கள் தாலிகளை அவுத்து கொடுத்தாங்க. ஐயா, கர்த்தருக்கென்று நம்ம ஊழியம் செய்யணும், சூனாம்பேடு கிராமத்துல தேவனுடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அவர்கள் தங்கள் கையில் இருந்த பணங்களை கொடுத்து இடம் வாங்கும்படியாகவும் கர்த்தர் கிருபை செய்தார். அது மாத்திரமல்ல, ஆலயம் கட்டுவதற்கு அஸ்திபாரம் போடுவதற்கு எங்களிடத்துல ஒரு பணமும் இல்லை. தேவ பிள்ளைகளே, எனக்கு திருமணத்துக்கு கொடுத்த அதை கட்டில் பீரவை தவிர எல்லா பொருட்களையும் இதே சூனாம்பேடு பஜார்ல இருக்கிற அன்சரி பாத்திர கடைக்காரருக்கு எல்லா பொருட்களையும் கூப்பிட்டு எடை போட்டு வித்தாங்க. ஆண்டுடைய தயவுனால இன்னும் தேவாலயம் கட்டி முடிக்கல. 22 லட்சம் கிட்ட செலவு பண்ணியிருக்கிறோம். இன்னும் தேவாலயம் ஃபினிஷ் பண்ணல. ஆனால் ஒரு 10 பைசா கடன் இல்லாமல் கர்த்தர் விசுவாசிகளை கொண்டு என்னை நேசிக்கிற சில அதாவது நண்பர்களை கொண்டு கர்த்தனவனா இந்த ஆலயத்தை கட்டி கொண்டு வருகிறார். அது மாத்திரமல்ல, என் பெண்ணும் கூட மருத்துவ படிப்பு படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாங்க. என்னால் முடியல. ஆனால் திருச்சியை சேர்ந்த ஒரு மருத்துவரை கொண்டு என் பிள்ளைய அதாவது இருதய சம்பந்தப்பட்ட மருத்துவ படிப்பை அவர்களே செலவேற்று படிக்க வைக்கும்படியாய் கர்த்தர் உதவி செய்தார். எதற்காக இந்த சாட்சியை சொல்லுகிறேன் என்று சொன்னால், தேவ பிள்ளைகளே, முதலாவது நாம் கர்த்தருக்கு செய்யும் போது நமக்கென்று கர்த்தர் யாவற்றையும் செய்து முடிப்பாருங்க. ஜெபிப்போம். கிருபை தேவனே, இந்த வார்த்தையை கேட்டு ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறையா கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது கரம் இருக்கட்டும், வழிநடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.